வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஜென் கதைய பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஒரு குரு, ஒரு கப் டீ, அப்புறம் சில ம் புதிரான பதில்கள். பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா தெரியும் இந்த கதை. ஆனா அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுக்கு நம்ம பயன்படுத்துற ஆதாரம் வந்து கர்மயோகம் செயலில் விழிப்புணர்வுங்கிற புத்தகத்திலேருந்து ஒரு பகுதி. இதுல ஜென் குரு ஜோஷுவாவோட கதையும் அதை பத்தின ஓஷோவோட பார்வையும் இருக்கு. சரி, இதுல நம்ம நோக்கம் என்ன? இந்த சின்ன கதை மூலியமா ஜென் தத்துவத்தோட சாரம் என்ன, விழிப்புணர்வு ஏன் முக்கியம்னு உங்களுக்கு புரிய வைக்கிறது தான். வாங்க கதைக்குள்ள போலாமா? முதல்ல கதையை லைட்டா ஞாபகப்படுத்திக்கலாம். ஜென் குரு ஜோஷு மடத்துக்கு புதுசா வர்ற துறவிகளை பார்க்கறாரு. ஒருத்தர்கிட்ட கேக்குறாரு, நீங்க இதுக்கு முன்னாடி இங்க வந்திருக்கீங்களா? அவர் ஆமான்னு சொல்றாரு. உடனே ஜோஷு, ஓ அப்படியா, சரி ஒரு கப் டீ குடிங்கன்னு சொல்றாரு. இதுல ஒன்னும் பெருசா இல்ல. ஆனா அடுத்ததா இன்னொரு புது துறவி வாராரு. அவர்கிட்டயும் அதே கேள்வி. அவர் சொல்றாரு, இல்லைங்க ஐயா, இதுதான் முத தடவை. ஜோஷு அவர்கிட்டயும் அதே தான் சொல்றாரு, ஒரு கப் டீ குடிங்க. இதுதான் கொஞ்சம் ம் யோசிக்க வைக்குது.
ஒருத்தர் வந்திருக்காரு, இன்னொருத்தர் வரல, ரெண்டு பேருக்கும் ஒரே பதிலா சொல்றீங்க, இதுல என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னு கேக்குறாரு.
அதுக்கு ஜோஷுவோட பதில்,
அவர் நேரடியா பதில் சொல்லல, கொஞ்சம் சத்தமா தலைவரே அப்படின்னு கூப்பிடுறாரு. அவர் ஆங் அப்படின்னதும் நீங்களும் ஒரு கப் டீ குடிங்க அப்படின்னு சொல்லிடுறாரு.
<laughs> இது கேட்க ஒரு மாதிரி காமெடி மாதிரி இருக்குல்ல?
ஆமா, ஆனா ஓஷோ சொல்ற மாதிரி இது சும்மா சிரிப்புக்கு இல்ல, இதுல ஜென் தத்துவத்தோட மையமே அடங்கியிருக்கு.
அப்படியா? அந்த மையக்கருத்து என்னவா இருக்கும்? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. இத புரிஞ்சுக்க முதல்ல ஜோஷுவோட கேள்வியில இருக்கிற அந்த இங்குங்கிற வார்த்தையை கவனிக்கணும். அது வந்து அந்த மடாலய கட்டிடத்தையோ அந்த இடத்தையோ மட்டும் குறிக்கல.
ஓ, அப்ப வேற என்ன அர்த்தம்?
அது வந்து இறுதியான இங்குன்னு சொல்ற ஒரு நிலை. அதாவது ஒரு தியான அனுபவம். அந்த அனுபவத்துல காலம்னு ஒண்ணு இல்லாம இப்ப அப்படிங்கறது மட்டும்தான் இருக்கும். இடம்னு ஒண்ணு இல்லாம இங்க அப்படிங்கிற உணர்வு மட்டும்தான் மிஞ்சிருக்கும். இதுதான் ஜென்னோட மொத்த அணுகுமுறையே, இப்பவும் இங்கேயும் இருக்கிறது.
ஓஹோ, புரியுது. அப்போ முதல்ல வந்த துறவி ஆமான்னு சொன்னதுக்கு அர்த்தம் அவர் அந்த மடத்துக்கு வந்தேன்னு சொல்லல, அவர் அந்த இறுதியான இங்குங்கிற தியான நிலையில ஏற்கனவே இருக்கிறவரு, அதை உணர்ந்தவர்னு எடுத்துக்கலாமா? நான் எப்பவும் இங்க தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, சரியா சொன்னீங்க. ஆனா ரெண்டாவது துறவியோட இல்லைங்கிற பதில் இன்னும் கொஞ்சம் ம் சுவாரஸ்யமானது.
அது எப்படி?
அவர் இல்லைன்னு சொல்லும்போது ஜோஷுவோட கேள்வியில ஒரு சின்ன வித்தியாசம் இருந்திருக்கலாம். அதாவது ரெண்டாவது தடவை கேட்கும்போது நீங்க யூ இங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு அந்த நீங்கங்கிறத கொஞ்சம் அழுத்தி கேட்டிருக்கலாம்.
சரி.
அப்போ அந்த துறவியோட இல்லைக்கு உள்ளர்த்தம் என்னன்னா, நீங்கன்னு அழுத்தி கேக்குறீங்களே, அப்படி ஒரு நான் இங்க இல்ல, நான் தேடி பார்த்துட்டேன், அங்க யாரும் இல்ல, நானே ஒண்ணு இல்லாத போது நான் எப்படி இங்க வர முடியும் அப்படிங்கிறது. இது வந்து அகங்காரம் முழுசா கரைஞ்சு போன ஒரு நிலை, நான் அற்ற நிலை. இதுவும் ஒரு உயர்ந்த நிலைதான்.
ஆஹா, அப்போ ரெண்டு பதிலுமே ஒரு வகையில சரிதான். ரெண்டுமே ஜென் நிலையோட வெவ்வேறு பக்கங்களை காட்டுது. இது ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா கதையில அடுத்து முக்கியமா வர்றது அந்த தேநீர் தானே. ஏன் வந்தவங்களுக்கும் வராதவங்களுக்கும் அப்புறம் கேள்வி கேட்டவங்களுக்கும் தேநீர். ஜென்ல டீக்கு அவ்வளோ முக்கியத்துவமா?
ஆமாமா, அது ரொம்ப முக்கியம். ஜென்ல தேநீர்ங்கிறது சும்மா குடிக்கிற பானம் இல்ல, அது ஒரு குறியீடு.
குறியீடா? எதுக்கு? விழிப்புணர்வுக்கு. டீ குடிச்சா கொஞ்சம் சுறுசுறுப்பா தூக்கம் வராம விழிப்பா இருப்போம் இல்லையா? அதனாலேயே அது வந்து தியானம், விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸ், இதுக்கெல்லாம் ஒரு சின்னமா ஆயிடுச்சு. அதனால ஜோஷு ஒரு கப் டீ குடிங்கன்னு சொல்றது விழிப்போட இருங்கன்னு சொல்றதுக்கு சமம். இது உபசரிப்பு இல்ல, இது ஒரு வழிகாட்டல்.
ஓ, விழிப்புணர்வு. சரி சரி. இதுக்கு உதாரணமா ஒரு தத்துவ பேராசிரியர் கதை கூட ஆதாரத்துல இருக்குமே, அத சொன்னா இன்னும் தெளிவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா சொல்றேன். ஒரு தடவை ஒரு பேராசிரியர், நிறைய படிச்சவர், கேள்விகளோட ஜோஷுவ பார்க்க வராரு. ஜோஷுவா அவருக்கு டீ ஊத்துறாரு. கப்பு நிறையுது, வழிஞ்சு தட்டுல ஊத்துது. அப்பவும் ஜோஷு ஊத்திக்கிட்டே இருக்காரு.
ஹம்.
பேராசிரியர் பதறி போய், நிறுத்துங்க, பாக்கலையா கப்பு நிரம்பி வழியுது அப்படின்னு கத்துறாரு.
அப்போ ஜோஷு ஜோஷு ரொம்ப அமைதியா கேக்குறாரு, இதே கேள்விய உங்க மனச பத்தி நீங்க கேட்டிருக்கிறீங்களா? புதுசா ஏதாவது கத்துக்க உங்க மனசுல இடம் இருக்கா? இல்ல அதுவும் இந்த கப்பு மாதிரி ஏற்கனவே இருக்கிற கருத்துக்களால நிரம்பி வழிஞ்சுகிட்டு இருக்கா அப்படின்னு.
ஆஹா, அருமையான விளக்கம்.
ஆமா, புதுசா ஒன்ன கத்துக்கணும்னா மனசு காலியா திறந்திருக்கணும். அததான் ஒரு சொல்ல வர்றது.
அப்போ ஜோஷு அந்த மூணு பேருக்கும் டீ கொடுத்ததுக்கு காரணம், அவங்க எல்லாருமே விழிப்புணர்வுக்கு தகுதியானவங்க. அதே சமயம் தன்னிடமிருந்து அவங்க எதிர்பார்க்க வேண்டியது அந்த விழிப்புணர்வு மட்டும்தான், வேற எதுவும் இல்ல அப்படிங்கறதையும் சொல்ல வர்றாரு. கரெக்டா?
மிகச்சரியா சொன்னீங்க. ஓஷோ இத பத்தி பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு பாருங்க. ஜென்னோட வழி இருக்கே, அது ரொம்ப ரொம்ப எளிமையானது, பாரமே இல்லாதது, சிக்கலே இல்லாதது.
ம்.
ஆனா தங்களை அறிவாளிகளா நினைச்சுக்கிறவங்க பலர் இந்த எளிமை காரணமாவே அதை மிஸ் பண்ணிடுறாங்க. நம்ம மனசுக்கு எப்பவுமே சிக்கலான விஷயங்கள், கஷ்டமான விஷயங்கள் மேலதான் ஒரு ஈர்ப்பு.
அது ஏன் அப்படி? எதுக்கு மனசு சிம்பிளானதை விட்டுட்டு கஷ்டமானதை தேடுது? ஒருவேளை அந்த கஷ்டமானதை அடைய முடியாதுங்கிறதுனாலயா? அப்பதான் மனசு ஓடிக்கிட்டே இருக்க முடியுமா?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். அது மனசோட ஒரு தந்திரம்னு ஓஷோ சொல்றாரு. ரொம்ப சுலபமா பக்கத்திலே இருக்கிற உண்மைய, அதாவது நம்ம கிட்டேயே இருக்கிற அந்த விழிப்புணர்வு, புத்தத்தன்மை, இதெல்லாம் மனசு கண்டுக்காது.
ஏன்?
ஏன்னா அதை அடைஞ்சுட்டா மனசோட வேலை முடிஞ்சுடும்ல. அதனால அது எட்டாத தூரத்துல இருக்கிறதையே காட்டி நம்மள ஏமாத்திக்கிட்டே இருக்கும். ஜோஷுவோட கதையே அப்படித்தான். மேலோட்டமா பார்த்தா ஒண்ணுமே இல்லாத மாதிரி தெரியும். ஆனா கொஞ்சம் ஆழமா பார்த்தா அதுக்குள்ள முழு ஜென்னும் இருக்கு.
உண்மைதான். இந்த விழிப்புணர்வை, இந்த இங்கு இப்போதுங்கிற நிலையை தக்க வச்சுக்கிறதுங்கிறது சவாலான விஷயமாச்சே. இத பத்தி இன்னொரு ஜென் குரு கதை இருக்கே, அவரு காலையில தனக்குத்தானே பேசிக்கிற மாதிரி.
ஆமா, அதுவும் ஒரு நல்ல உதாரணம்.
அந்த குரு ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் கூட ஒவ்வொரு நாள் காலையில எந்திரிச்சதும் சத்தமா ஓஷோன்னு கூப்பிடுவாராம்.
ஓஷோன்னு இங்க ஓஷோங்கிறது அந்த பேரா?
இல்ல இல்ல, இங்க ஓஷோங்கிறது ஜப்பானிய மொழியில மதிப்புக்குரியவரே அல்லது குருவேங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்துல வர்ற சொல்.
ஓ, சரி சரி.
அப்படி கூப்பிட்டுட்டு அவரே ஆமாய்யா இங்கதான் இருக்கேன் அப்படின்னு பதில் சொல்வாராம். அப்புறம் அப்படியா, சரி, விழிப்போட இரு, ஒரு கப் டீ குடி அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக் கொள்வாராம்.
<laughs> இது என்ன மாதிரி பழக்கம்? தினமும் விழிப்புணர்வை ஞாபகப்படுத்திக்கவா?
அதுவும் இருக்கு. ஆனா முக்கியமா இது வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கிற இந்த வாழ்க்கைக்கான ஒரு ஆழமான நன்றி உணர்வு. இந்த பிரபஞ்சம் நமக்கு இன்னொரு நாளை கொடுத்திருக்கு, இன்னொரு வாய்ப்பு. அதுக்கு நாம தகுதியானவங்களோ இல்லையோ, அது ஒரு பரிசு மாதிரி.
ம்.
அந்த பரிச முழு விழிப்புணர்வோட ஏத்துக்கிட்டு வாழ்றதுதான் அதுக்கு நாம செய்யற மரியாதை. இந்த நன்றி உணர்வு தான் உண்மையான பிரார்த்தனைன்னு ஓஷோ சொல்றாரு.
அப்போ நாம பண்ற மத்த பிரார்த்தனைகள்?
மத்ததெல்லாம் பெரும்பாலும் கோரிக்கைகள் தான், இத கொடு அத கொடுன்னு கேக்குறது. ஆனா உண்மையான பிரார்த்தனைங்கிறது இந்த நன்றி உணர்வு தான்.
சரி, இந்த மதங்களோட சாரம், அதோட குறியீடுகள் பத்தி பேசும்போது ஓஷோ கிறிஸ்துவ மத நம்பிக்கைகள் பத்தியும் சில விஷயங்களை சொல்றாரு. ஆதாரத்துல அதை குறிப்பிடுறாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம் ஓஷோ என்ன சொல்ல வராருன்னா, எல்லா மதங்களோட உண்மையான ஆன்மீக சாரமும் பெரும்பாலும் நேரடியான அனுபவமா, அதாவது விழிப்புணர்வா தான் இருக்கும். ஆனா காலம் போக போக அத சுத்தி நிறைய சடங்குகள், கதைகள், குறியீடுகள் எல்லாம் உருவாகிடும். சில சமயம் அந்த சாரம் மறந்து போய் குறியீடுகளே முக்கியமாயிடும்.
ம் இம்பார்ஷியல் ரிப்போர்ட்டிங் ஸ்டார்ட்ஸ். ஆமா, ஆதாரத்துல சொல்றபடி ஓஷோ ஒரு கிறிஸ்தவ ஆராய்ச்சியாளர் குழுவை பத்தி பேசுறார். அவங்க பல வருஷம் ஆராய்ச்சி பண்ணி கர்த்தரின் ஜெபம்னு சொல்றோமே, அதுல இயேசு உண்மையில சொன்னது அப்பா, அதாவது பிதா, எபிரேயத்துல அப்பாங்கிற வார்த்தை மட்டும்தான். மத்ததெல்லாம் பின்னாடி சேர்த்ததுன்னு கண்டுபிடிச்சுதான் சொல்றார். அந்த அப்பான்னு கூப்பிடுறதே முழுமையான பிரார்த்தனைன்னு அந்த ஆராய்ச்சியாளர்கள் சொன்னதாகவும் ஓஷோம் குறிப்பிடுறார்.
ம்.
அதே மாதிரி இயேசுவோட கன்னி பிறப்பு, அவர் செஞ்சதா சொல்ற அற்புதங்கள், உதாரணத்துக்கு தண்ணிய திராட்சரசமாக்குனது, இறந்தவங்களை உயிர்ப்பிச்சது, இதெல்லாம் கூட அவரை ஒரு கடவுளோட மகனா காட்டுறதுக்காக பின்னாடி சேர்க்கப்பட்ட கற்பனைகளா இருக்கலான்னு அந்த ஆய்வாளர்கள் நினைச்சதாவும் ஓஷோ சொல்றார்.
ஆனா மதத் தலைவர்கள் இதெல்லாம் ஏத்துக்கல. இந்த நம்பிக்கைகள் தான் எங்களோட அஸ்திவாரம்னு சொன்னதாவும் ஓஷோ அந்த ஆதாரத்துல சுட்டி காட்டுறாரு. இம்பார்ஷியல் ரிப்போர்ட்டிங் எண்ட்ஸ். சரி, இதுல ஓஷோவோட பார்வை என்னன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவா இருந்தாலும் மதத்தோட உண்மையான மையம் ஜோஷுவோட தேநீர் மாதிரி ரொம்ப நேரடியா விழிப்புணர்வா இருக்கணுங்கிறது தான். அந்த விழிப்புணர்வை அடையறது தான் முக்கியம். அதை சுத்தி இருக்கிற கதைகள்லையும் சடங்குகள்லையும் குறியீடுகள்லையும் மாட்டிக்கிறது இல்ல.
ஜப்பான்ல கூட பாருங்க, தேநீர் சடங்குன்னு டீ செரிமனி ஒன்னு இருக்கு. அது ஆரம்பத்துல ஜென் தியானத்தோட ஒரு பகுதியா இருந்தது. ஆனா இப்போ அது வெறும் சம்பிரதாயமா ஒரு தொழிலா மாறிடுச்சுன்னு ஓஷோ சொல்றாரு.
அப்போ குறியீடுகள் முக்கியம் இல்லையா?
குறியீடுகள் தேவைதான். ஆனா அது எதுக்கான குறியீடோ அந்த உண்மையான விஷயத்த அது மறைக்க கூடாது. அதுதான் முக்கியம்.
புரியுது. இது ரொம்ப முக்கியமான பார்வை. சரி, அடுத்த சுதந்திரம் பத்தி பேசுறாங்க. ரெண்டு விதமான சுதந்திரம்னு ஓஷோ சொல்றதா ஆதாரம் சொல்லுது. அது என்ன?
ஆமா, இதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். ஒன்னு வந்து ஃப்ரீடம் ஃப்ரம், அதாவது ஒன்றிலிருந்து விடுதலை. இன்னொன்னு ஃப்ரீடம் ஃபார், அதாவது ஒன்றுக்கான சுதந்திரம்.
ஃப்ரீடம் ஃப்ரம்னா தடைகள்ல இருந்து, அடிமைத்தனத்துல இருந்து, கட்டுப்பாடுகள்ல இருந்து விடுபடுறது. இதுதான் நம்ம பொதுவா சுதந்திரம்னு சொல்றோம்.
ஆமா, ஆனா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, இது முதல் படிதான். இது ஒரு எதிர்மறை சுதந்திரம், ஒரு நிலத்தை சுத்தப்படுத்துற மாதிரி.
ம்.
ஆனா சுத்தப்படுத்தின நிலத்துல ஏதாவது விதைக்கணும்ல, சும்மா வச்சிருக்கிறதுக்காகவா சுத்தப்படுத்தணும்? அதுதான் ஃப்ரீடம் ஃபார்.
ஓ, எதற்காக சுதந்திரம்?
சுதந்திரம். அன்பு செலுத்துறதுக்காக சுதந்திரம். நம்ம உள்ள இருக்கிற திறமைகளை பயமில்லாம வெளி கொண்டு வரதுக்காக சுதந்திரம். இந்த ரெண்டாவது வகை சுதந்திரம் தான் வாழ்க்கைய அர்த்தம் உள்ளதா ஒரு கொண்டாட்டமா மாத்தும்.
அருமை. அப்போ வெறும் தடைகள்ல இருந்து விடுபடுறது மட்டும் பத்தாது. அந்த விடுதலை வச்சு நாம என்ன செய்ய போறோங்கிறது தான் முக்கியம். நம்மளோட உண்மையான இயல்பு நோக்கி போறது ரொம்ப சக்தி வாய்ந்த கருத்து. சரி, இப்ப நம்ம கடைசி பகுதிக்கு வரோம். குரு சீடன் உறவு. ஒரு சீடன் குருவை தேடி போறதுக்கும் ஒருத்தர் தன்னோட உள்மையத்தை நோக்கி போறதுக்கும் என்ன தொடர்பு?
இதுக்கு ஓஷோ என்ன சொல்றாருன்னா, இது ரெண்டும் வேற வேற இல்ல, ஒரே ஆற்றலோட ரெண்டு வெளிப்பாடுதான்.
அப்படியா?
ஆமா, நீங்க ஒரு உண்மையான குருவை நெருங்கி போறதும் நீங்க உங்களையே உங்களோட மையத்தை நெருங்கி போறதும் ஒண்ணுதான்.
அது எப்படி?
ஏன்னா குருங்கிறவர் ஏற்கனவே அந்த மையத்துல இருக்கிறவர். நீங்க தியானத்துல தேடல்ல உங்க மையத்தை அடையும் போது அங்க குரு, அதாவது புத்தர், உங்களுக்கு முன்னாடியே இருக்கிறத நீங்க பாப்பீங்க. ஒவ்வொரு குருவும் ஒரு புத்தர் தான். ஒவ்வொரு சீடனும் ஒரு நாள் புத்தராக முடியும். சக்தி ஒண்ணுதான். சிலர்கிட்ட அது விழிச்சிருக்கு, சிலர்கிட்ட தூங்கிட்டு இருக்கு. அவ்வளவுதான்.
மிக அருமையான விளக்கம். ஆக ஜோஷுவாவோட அந்த சிம்பிளான கதை, அந்த ஒரு கப் டீ, அதுக்குள்ள இவ்ளோ விஷயங்களா? விழிப்புணர்வு, மனசோட தந்திரம், நன்றி உணர்வு, சுதந்திரம், குரு சீடன் உறவுன்னு அந்த டீ கப்புங்கிறது ஒவ்வொரு நிமிஷமும் விழிப்பாயிருன்னு சொல்ற ஒரு அழகான ஞாபகப்படுத்தல் மாதிரி.
ஆமா, இந்த பேச்சுல இருந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு முக்கியமான சிந்தனை இதுவா இருக்கலாம். நாம டெய்லி பாக்குற சாதாரண விஷயங்கள்ல கூட ரொம்ப ஆழமான உண்மைகளும் விழிப்புணர்வுக்கான சாவிகளும் ஒளிஞ்சிருக்கலாம். ஒரு கப் டீயே எவ்ளோ தூரம் நம்மள யோசிக்க வைக்குதுன்னா, நீங்க வாழற ஒவ்வொரு நிமிஷமும், நீங்க சந்திக்கிற ஒவ்வொரு நபரும், செய்யற ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு என்ன சொல்ல காத்துக்கிட்டு இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஜென் கவிஞர் ரியூஷு எழுதின மாதிரி பச்சை மலைகளும் வெள்ளை மேகங்களும் மூங்கில் தரைக்கு ரெண்டு பக்கமும் இருக்கு. வானமும் பூமியும் பறந்து விரிஞ்சிருக்கு.
ஆயிரக்கணக்கான வெள்ளை பூக்கள் ஒரே ஒரு ஜென் துறவியோட கண்ணுக்குள்ள விழுந்துட்டே இருக்கு. அந்த உள்ளே இருக்கிற கண்ணை நாம திறக்கும்போது இந்த பிரபஞ்சத்தோட மொத்த அழகும் நமக்காகவே கொட்டிக்கிட்டு இருக்கிறத உணர முடியும். இந்த கதையும் நாம பேசின விஷயங்களும் உங்களுக்குள்ள சில புது எண்ணங்களை தூண்டி இருக்கும்னு நம்புறோம். உங்க தேடல் தொடரட்டும். மீண்டும் ஒரு ஆழமான தேடலை சந்திப்போம்.